நாங்கள் போட்டு பாதையிலே நடனமாடிவாம்.
அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தை நீ புரிந்து கொள்ளவில்லையே அண்ணி. என் அண்ணனை நான் பார்க்க வேண்டாம் அண்ணி என்று உரைக்கிறாயே. உன் அண்ணன் நம்ம எல்லாம் விட்டு இறந்து விட்டாரடா.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றே ஒரு பாட்டு மறிந்ததில்லை.
இல்லையே,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் ஒன்றாக, அன்போடு வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் எங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து வந்து கண்ணுக்குள் ஒன்னாக.
அழ வேண்டாம், இனி நீ அழவே கூடாது மகனே.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இவர் யார் தெரியுமா?
யாருமா?
நம்மளுடைய சொந்த மகன், நம்மளுடைய ரத்த மகா, உன் தந்தையுடன் பிறந்தவர், உன் சிறிய தந்தை உனக்கு சித்தப்பாடா.
அப்படின்னா சித்தப்பா.
நான் பேசாதீங்க, கதை கதைங்க.
நான் 3 மாத கர்ப்பமாக இருக்கின்ற வேளையில் இந்த வயதான காலத்தில் தான் ஆணி பிள்ளையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று, என் வயிற்றில் வளரக்கூடிய கரு களைய வேண்டும் என்று எட்டி உதைத்தாயே. அந்த கரு களையவில்லை அப்பா. கரு உருவாகி அடகு வந்த ஆண் மகனை பெற்றெடுத்தேன். நான் பெற்றெடுத்த மகன் என் மகன் விஜயனடா.
எந்த பாவி பெற்ற பிள்ளை போல் பாவித்து வளர்த்தீர்கள். ஆனால் யாருக்கும் செய்யக்கூடாத கொடுமை நான் உங்களுக்கு செய்து விட்டேன். அண்ணி, உங்கள் அடித்து நாட்டை விட்டே துரத்தினேன்.
தனசேகர்,
வேலைக்கார மாணிக்கம் அவன் குடிசையில தங்குவதற்கு இடம் கொடுத்து ஆதரவு கொடுத்து உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கின்ற செய்தியை கேட்டு அந்த சதிகாரி மாலருடைய வார்த்தையை கேட்டு புறப்பட்டு ஓடி வந்தேன். மாணிக்கம் குடிசை நாடி உங்களுக்கு பிறந்தக்கூடிய குழந்தையின் கருத்தை ஒப்படைக்குமாறு மிரட்டினேன். ஏன் மிரட்டலுக்கு பயந்து உங்களுக்கு பிறந்தக்கூடிய குழந்தையின் கருத்தில் ஒப்படைத்தார் மாணிக்கம். எந்த குழந்தை வளர்ந்து வளவு தடுத்து விட்டால் வருங்காலத்தில் எனக்கு ஆபத்து, ஏன் அரவணை சொத்தைக்கு ஆபத்து நினைத்துக் கொண்டு பணத்திற்காகவும் பதவிக்காகவும் இந்த பாவினார் நீங்க வளர்த்த வளர்ப்பை மறந்து உங்களுக்கு பிறந்திருக்கிற குழந்தை நான் அன்றே கொன்று விட்டேன். அண்ணே.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் யாருடா? என் பிள்ளை இல்லாத பாவியா? ஐயோ, நீ யாரோ, உன் தந்தை யாரோ, தாய் யாரோ?
மகாராணி அம்மா, மகாராணி அம்மா,
மாணிக்கம், மாணிக்கம், மாமா, மாணிக்கம். தனசேகர் உரைப்பது அத்தனை உண்மையா? நான் பிள்ளை இல்லாத பாவியா? நான் கணவனை இழந்து பிள்ளை இழந்த பாவியா?
மகாராணி அம்மா, அழாதீங்கம்மா. இளவரசர் சொல்வது அனைத்து உண்மை இல்லம்மா. என்ன நடந்து நான் சொல்றேம்மா.
என்ன
அண்ணனும் அண்ணியும் நாட்டுல இருக்கக்கூடாது, நாடு கடத்துறார். அண்ணனுக்கு பிறந்த குழந்தை உயிரோடு இருந்தா மீண்டும் வந்து இந்த நாட்டை கேட்குமே என்பதற்காக அந்த குழந்தையை கொலை செய்ய துணிஞ்சாருமா. எனக்கு உயிர் தந்த வாழ்வு தந்த தெய்வம் நீங்க. அந்த தெய்வத்துக்கு பிறந்த குழந்தையை நான் பலி கொடுக்க பாப்பனாமா?
அப்படி என்றால்
அதனால நான் தாம்மா குழந்தையை மாத்தி கொடுத்துட்டேன்.
என்ன?
அவர் வெட்டி வீழ்த்தியது இந்த பாவியோட குழந்தை தாம்மா.
மீசக்கார நண்பா உனக்கு ரோசாதிகண்டா மாணிக்கம், ரோசமதிகண்டா அதை விட பாசமதிகண்டா.
ஐயா,
இப்ப பழகியதே மறக்கலையே, இந்த பருவம் இங்கே கிடைக்கலையே. மீசக்கார நண்பா உனக்கு ரோசாதிகண்டா.
ஐயா, என் தெய்வமே, என் குலசாமி மாணிக்கா, அன்று ஒரு நாள் நாடு எடுத்து நகரம் எடுத்து நாட்டு மக்களை இழந்து யாரும் இல்லாத அனாதையா இருந்த பொழுது எங்களுக்கு அடைக்கலத்தை கொடுத்தாய்.
சும்மா நேரம் உக்காரு. தான் வலிக்குது.
ஆனால் இன்று நாம் பெற்றெடுத்த பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக
நவரு கொஞ்சம் தள்ளு, படுத்துன்னு போறேன். டேய்
நீ தவமா தவம் இருந்து பிள்ளையை அநியாயமாக பலி கொடுத்து விட்டாயே. மாணிக்கா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதரன் ஞானத்தின் மான பெரியதென்று திருவள்ளுவர் உரைத்திருக்கிறார். எங்கேயோ பிறந்து எங்க அரண்மனையில் காவல்காரனா வளர்ந்து
சைலண்ட் சைலண்ட்.
சரி, கதை கதை கவனிங்கண்ணா.
எங்கள் மீது நன்றி மறவாமல் பாசத்தோடு இருக்கிறாயே மாணிக்க. சேற்றில் தான் செந்தாமரை இருக்கும் என்று உரைத்திருக்கிறார்கள், நத்தையில் தான் முத்திருக்கிறது என்று உரைத்திருக்கிறார்கள். ஐயா, என் தெய்வமே, நான் தெய்வத்தை நேரில் பார்த்ததில்லை ஐயா. ஏன் வம்சம் அழியக்கூடாது என்று அடியாழமாக உன் வம்சத்தை அழித்து விட்டாயே மாணிக்க. மாணிக்க, என் மகனை காப்பாற்ற உன் மகனை பலி கொடுத்தாயே. என் தெய்வமே, நீ உயர்ந்த மனிதன் ஐயா, உயர்ந்த மனிதன் ஐயா.
மகாராணி அம்மா, இந்த ஏழை மாணிக்கம் நான் செய்தது தியாகம் இல்லம்மா, நீங்கள் செய்ததுதான் மாபெரும் தியாகம்.
மாணிக்கம், என்ன ஐயா
ஒரு பெண்ணாக பிறந்து வளர்ந்து திருமண பருவம் அடைந்து திருமணத்தை முடித்து தாய் விட்டு விட்டு புகுந்த இடத்திற்கு சென்று அங்கிருக்கும் சொந்த பந்தங்களை எல்லாம் தன்னுடைய சொந்த பந்தங்களாக நினைத்து நெஞ்சிலே ஒரு துளி வஞ்சம் இல்லாமல் மைத்துனருக்கு தாய் தந்தை இல்லை என்று காரணத்திற்காக தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக இருந்து தங்கள் வாழ்க்கையே அர்ப்பணிக்கிறே தாயி.
மாணிக்கம்
நீங்கள் செய்தது தாமா மாபெரும் தியாகம்.
ஐயா, மாணிக்கம்
மகாராணி அம்மா, இந்த ஏழை மாணிக்கம் இந்த பாவிக்கு கடைசியா ஒரு ஆசைமா, இந்த பாவி ஆசையை நிறைவேற்றி வைப்பீங்களாம்மா?
ஐயா, என்ன ஐயா காத்து கொண்டிருக்கிறேன். என்ன ஐயா வேண்டும் உனக்கு? பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, வேறு என்ன வேண்டும் ஐயா?
அம்மா, எனக்கு பொண்ணோ பொருளோ எதுவும் தேவையில்லைம்மா.
ஐயா
உலகத்திலே மனிதனாக பிறந்தால் தன் இறந்த பிறகு கொல்லி வைக்க ஒரு மகன் வேண்டும் சொல்லுவாங்கம்மா. அப்படி கொல்லி வைக்க மகன் இல்லாமல் இறந்து விட்டால் இந்த பாவி வாழ்கின்ற காலத்திலே என்னவெல்லாம் பாவத்தை செய்தானோ கடைசி நேரத்தில் கொல்லி வைக்க மகன் இல்லாம அநாத படமா கிடக்கிறா சொல்லுவாங்கம்மா. அம்மா, இந்த மாணிக்கம் என் வாழ்க்கையில நான் யாருக்கு எந்த துரோகத்தையும் செய்ததில்லம்மா.
மாணிக்கா,
நான் யாருக்கு எந்த துரோகத்தையும் செய்ததில்லம்மா. அம்மா, உன் பிள்ளை நல்லா இருக்கணுமே என்பதற்காக இந்த பாவி என் பிள்ளைய பலி கொடுத்துட்டு நிக்கிறம்மா.
மாணிக்கா.
என் பிள்ளைய பலி கொடுத்துட்டு நிக்கிறம்மா. நான் இறந்த பிறகு இந்த மாணிக்கம் அநாத பணமா இருக்க கூடாதுமா. எனக்கு வைக்க வேண்டிய கொல்லிய உன் மகன் தாமா வைக்கணும்.
பெரியவர்களே பாருங்க, இந்த மாணிக்கம் நம்மளை முதல்ல எல்லாரும் ரொம்ப சிரிக்க வச்சாரு. எல்லாருடைய கண் கலங்க வச்சுக்காரு இல்லையா? அங்கிருந்து என்ன தெரியுதுன்னா அவருடைய பாசம் தான் தெரியுதுங்க. நேர்மையும் பாசம் நன்றிக்காக. ஏன்னா அந்த ராஜ வீட்டில் தான் நம்ம வாழ்ந்த அந்த தாய் தானே நம்மளுக்கு சோறு போட்டாங்க, நம்ம குடும்பத்துக்கே சாப்பாடு போட்டாங்களே. அந்த தாயினுடைய மகன் மாண்டா அந்த தாய் மனசு தாங்குமா? அந்த பாசத்திற்காக தன்னுடைய மகனே பலி கொடுத்தாருன்னா உலகத்துல ஏதோ ஒரு உயர்ந்த மனிதனை பார்க்க முடியுமா? இந்த மாணிக்கத்துக்கு நன்றி சொல்லணும், எல்லாரும் கைத்தட்டி நன்றி சொல்லுங்க அவருக்கு.
நீங்கள் இருவருமே தெய்வம்தான் மாணிக்கம், இருவருமே தெய்வம்தான். ஏனென்றால் ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படியெல்லாம் நன்றியோடு வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு நீ. ஒரு மனிதனாக பிறந்தால் நன்றியை மறந்து எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக நான் திகழ்ந்து விட்டேன். இருந்தாலும் என்னால் எத்தனை துன்பங்கள் துயரங்கள் நேர்ந்த பொழுதிலும் என் மீது இருக்கக்கூடிய அன்பை புரியாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களே அன்பு கோர் அண்ணி, அன்பு கோர் அண்ணி, அன்பு கோர் அண்ணி என்றால் என் அண்ணுடைய திரு பாதத்திற்கே சமர்ப்பணம்.
அன்புக்கோர் அண்ணி, அன்புக்கோர் அண்ணி.
மகனே வாடா இங்க. விஜயா, மாணிக்கத்தை வணங்கிக் கொள்ளடா.
அம்மா.
உன் உயிரை காப்பாற்றிய தெய்வமடா மாணிக்கம். வணங்கிக் கொள்ளப்பா.
ஐயா, நான் போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தேனோ என்று தெரியவில்லை. இந்த ஜென்மத்தில் என்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக உங்களுடைய மகனையே தியாகம் செய்து விட்டீர்கள் ஐயா. நீங்க தெய்வம் இல்லை ஐயா, தெய்வத்துக்கு மேல. உங்களுக்கு மகனே இல்லை, நீங்க வருத்தப்பட வேணாம் ஐயா. உங்களுக்காக நான் இருக்கேன் ஐயா.
ஐயா இளவரசி, என் மகன் இறந்ததா நான் ஒரு நாளும் நினைச்சது இல்லைங்க. நீயும் என் மகன் தான் ஐயா. பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க ஐயா, பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க.
அம்மா, தன்னுடைய மைத்துனர் 1000 தான் தவறு செய்தாலும் மீண்டும் வந்து என்னை மன்னிச்சு என்னை பிள்ளையா ஏத்துக்குங்க அண்ணின்னு அவர் கேட்கும் பொழுது உடனே ஏத்துக்கொண்ட ஒரு தாய்க்கு எந்த தாய்க்குமா மனசு வரும்? ஆனா உனக்கு வந்திருக்குதுமா. இனிமே ஈரேழு ஜென்மம் எடுத்தாலும் நீ எனக்கு அம்மாவாவே வரணும்.
மகனே,
உள்ளத்தில் கோயில்
கோவில் கட்டி
உன்னையே வணங்கிடுவேன்.
உள்ளத்தில் கோவில் கட்டி உன்னையே வணங்கிடுவேன்.
உள்ளத்தில் கோயில் கட்டி உன்னையே வணங்கிடுவேன். இதுதானம்மா, இதுதானம்மா
நம் பாசம் மாறாதம்மா,
உள்ளத்தில் கோயில் கட்டி உன்னையே வணங்கிடுவேன். குணத்து சிங்கம் ஐயா, குணமான தங்கம் ஐயா,
மாறாதது நம் பாசமே, மாறாதது நம் பாசமே.
பாசமே பல்லாண்டு உள்ளத்தில் கோயில் கட்டி உன்னையே வணங்கிடுவேன்.
ஆமா, பிரிஞ்ச குடும்பம் அனைவரும் ஒன்று சேர்ந்துட்டோம். இனி வாழ்நாள்ல யாருமே அழக்கூடாதுமா.
ஆமா
புறப்பட்டுப்பா.
புறப்படுவோம்.
யாரு
ஐயோ மகனே, என்னடா ஓம் சக்தி கோயிலுக்கு போறாளா? மருவத்தூருக்கு மாலை போட்டுக்கிறாளா?
அம்மா வேலை தேடி புறப்பட்டேன் அல்லவா அம்மா?
ஆமா,
அங்கு எங்குமே வேலையே கிடைக்கவில்லை அம்மா. கலிங்க நாட்டிலே சுயவரம் ஏற்படுத்தினார்கள். அந்த போட்டியிலே நானே கலந்து கொண்டு வெற்றி பெற்றேன் அம்மா.
விடாத கையை புடிச்சுக்கிறா பாரு என் புள்ள கைய.
உங்களுடைய சம்மதம் இருந்தால் இவளை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அம்மா.
மகனே,
இல்லைன்னு சொன்னா கூட நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும். எங்களுக்கு பஸ் பேர் மிச்சம். மாப்பிள்ளை அழகா தூக்கிட்டு மேல வச்சுட்டு வந்துருவோம்.
எப்பொழுது ஒரு பெண்ணா பிறந்தவளை உன்னை நம்பி வந்துட்டாலும் அவளை கைவிடக்கூடாதுடா.
சரிம்மா.
மருமகளே, தீர்க்க சுமங்கலியா வாழ்ந்திருக்க வேண்டும்.
நல்லா இருமா.
இவர் யாரு? சிறிய மாமனார்.
தெரியாம நெஞ்சு பிடிச்ச மாதிரி.
இவர் யாரு?
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல மக்காச்சோளம் வைக்கிறது. ஒரு வகையில பார்க்க போனா நானும் உனக்கு மாமனார் தாமா.
வணக்கம் மாமனார்.
நல்லா இருக்கு மருமகனே.
ஐயோ மீண்டுமா
இத்தனைக்கும் காரணம் யார்? அந்த சதிகாரி போனவை கோயிலா புறப்படுங்க.
போனவை.
தகிடு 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 தான் தகிடு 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 தான்.
தாய கண்ணால குத்தாதே நீ இல்லாத உடுப்பாலை இருக்காதே நீ கூந்தல் கூர்மையில் குடிசை போட்டு கண்கள் ஜாடையில் கதவடு சாவித்து கண்ணே விளையாட்டி காதல் தலையாட்டி.
அல்பைக்கு வாழ் வந்து அடுத்த நேரத்துல கொடை பிடிப்பாங்களா? அது உனக்கு தண்டி தாக்கும்.
அது இவங்களுக்கு தான் தகும்.
ஏன்னா நம்ம எவ்வளவு பெரிய பணக்காரு, மெட்டா மரசுன்னு சொல்லுவாங்களே.
இருக்கட்டும், பணம் இருக்கும்போது காட்டிக்க கூடாது நீ.
நிஜமாவா?
என்ன
ஆமா
அப்படித்தானே பண்றாங்க.
பானகாரி தெரியுமா நீங்க வாடி.
தங்கச்சி, நாடு பணம் இருக்குதுன்னு காட்டிக்கிறவங்க எல்லாம் வந்து நினைச்சதா சரித்திரம் கிடையாது.
பணம் என்ன பணம் இருக்கிறது. நிஜமா சொல்ற மூடி மாதிரி அப்படியே.
புரியுதா? அப்படி அமுக்கு
ஏய், சாவர நேரத்துல தத்துவம் பேசாத, பட்டுன்னு செத்துரு.
நீ ஏன்டா வந்தீங்க? டேய் சம்பளம் வேணுமா?
ஐயா யாருயா நேரம் சரியில்லை, கட்ட துறைக்கு கட்ட சரியில்லை.
வாங்கி போடா. சம்பளம் ஒண்ணு வாங்கி போடா கம்னு. டேய் கோயில் கிடக்காரா?
ஏய், நீ இன்னும் சாவல நீதான்.
யார் சாவரா?
ஓடு.
கோ கோ.
ஏய் ஏய், புடிக்கூடாது, இறங்காத, கீ இறங்காத.
போடா பாய். டேய், இந்த ஊர் வை எப்படி பிடிச்ச இல்லடா? டேய்,
கீ இறங்குனா அடி அதிகமா விடாடு.
எல்லா பக்கமும் ஐயா இருக்குதா? டேய், அது எப்படி வந்து கூட தெரியல.
எந்த பக்கம் வழியாகுது?
டேய்
போடு, கால் மேலே போடு, போடு.
ஏய் டேய்
தலா தலா சாமியா சாமியா, ஏய் ஏய், என்னாச்சா என்னாச்சா போடு, என்னாச்சா போடு, போடு போடு, சாவாடு அடிப்பியா போய்கால அடிக்கலாம் நானா? போடு போடு போடு, கால் மேல போடு.
என்னாச்சா எனக்கு சொல்லணுமா இல்லையா?
அட சொல்லு சொல்லு சொல்லு. அப்ப எப்படி நடக்கிறான் பாரு, எப்படி நடக்கிறான் பாரு.
நடைபெற நடைபெற.
இந்த குஷ்ண முச்சி அது மாதிரி தான் நடப்பான், அது மாதிரி நடக்கிறான்.
அல்ல குறைச்ச கடை காட்டா யாருடா?
அவனுக்கு தான் பிடிக்க, அவனுக்கு தான் பிடிக்காதுக்குதா என்ன? ஏறி வாடா, ஏய் ஏறி வாடா, ஏறி வாடா, ஏறி வாடா, ஏறி வாயா, ஏறி வாயா.
ஏய் இரா இரா இரா, போடு போடு.
கொஞ்சம் மரம் விடுங்க.
நீ உயிரோடு இருக்க கூடாது. ஒரு
எப்படியாளுக்கு உள்ள போனாதான் சோகம் வர்றாப்புல
அண்ணா, நான் திக்கில பாரு நிக்கிறேனே, என்னை விட்டுட்டு போயிடுறியே.
உள்ள போய் வாரியாரா பாரு சோகத்தை. ஆமா,
பரவு பரவுல என்ன கேள்வி கேட்பாரு. ஐயோ நெஞ்சு பொழக்குது, நெஞ்சு வெடிக்குது, எல்லாமே பொழக்குது.
ஏய் ஆரியாவா,
என்ன பூரா மூஞ்சிச்சா உள்ள?
நெஞ்சுதான் போலது உனக்கு, நெஞ்சுதான் போலது, உனக்கு என்ன போலதுன்னு கேளு.
இந்த உலகத்திலேயே இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்க்கை நெறிமுறை இருக்கிறது.
அதெல்லாம் இருக்காதுண்ணா.
எப்படி வேண்டுமானாலும் வாழலாம்னு ஒரு வாழ்க்கை இருக்கிறது.
என்ன வாயிடா போடா.
ஊர்ல இருக்கிறதெல்லாம் நம்ம திரும்பி எடுத்து போட்டுனாக்கா கடைசியில் இதுதான் நிலைமையாகும்.
என்ன நான் காப்பாத்தணும்.
ஊர் சொத்துக்கு நான் ஆசைப்பட்டேன், உன்னை கூட்டி வச்சேன்.
கூட்டி வைக்கிறது கூட பெருமையா சொல்றான்பா.
சொல்றவங்க சொன்னா கூட கேட்கறவங்களுக்கு மதி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
என்னன்னு சொல்றேன்?
அண்ணன் நான் தான் தவறு செய்ய சொன்னேன், நீயாச்சும் முடியாதுன்னு சொல்லியிருக்கணும்.
அட போய் முன்னேறி போற மாதிரி தானே பின்னேறி போவோம். உன் ரத்தம் என் உடம்புல வருது, நீ என்ன செய்யற அதை நானும் செய்வேன். என்ன நான் இப்படி பண்ற?
வாஸ்தவம் தான்.
முன்னேறி போற போதே பின்னேற நிறுத்தி நிண்டியே, அதான் கோணு கோணலாம் போது ஏன் போவ?
மாட்டு கஞ்சேரி வச்சு எப்படி நிக்க சொல்றேன் நான் உனக்கு?
இப்ப லாஸ்டா ஒண்ணு சொன்னேன், என்ன சொன்னேன்?
ஓட்டுற ஓட்டுற கம்மியாட்டி மாட்டுக்கு இருக்காதிரியே ஓட்டுற. ஏய் வா வா. தத்துவம் தத்துவம் பேசினா வாத்தா, தத்துவம் பேசினா வாங்கண்டி தேவடியா.
இருடா, யார் யார் தான்
வாய் பாடுறா அவளுக்கு நல்லா கேள்வி சூத்தாட்டுக்குது.
ஏண்டி ஏண்டி வாயை குத்திக்கு வைக்கிறேன்?
குதிக்கிற மாடு புதுசு
ஐயா கண்டுபிடிச்சாடாங்க தத்துவத்தை.
உனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
தேவடியா பேசக்கூடாது.
யார் யார் எதை சொல்ல தெரியாதே போது.
சாவடா பத்தி
காலம் காலம் விதி வசம் நான் மாண்டு விட்டேன்.
சாகும்போது கூட வசனம் பேசுறான் பாரு.
ஆனா தேவடியா,
நான் என்ன தோட
நீ தேவடியா தொழில் எடுக்கலாம், எனக்கு இந்த நிலைமை இல்லையே. எங்கனா பொங்கல் சோறு வாங்கி துண்டு போறது மலை அடிவாரத்தில் எங்கனா கடந்திருப்பேன்.
எங்கன்னா கோவில் எங்கன்னா பத்துக்காரால வீட்டுக்கு போய் வர மண்டபத்தில் பார்த்து
மண்டபத்துலடா அங்க போட்டா.
எங்க போறாங்க?
ராத்திரி தேய்க்க போறான்.
அண்ணா என்னங்க என் தெய்வமே, நான் தீர்ந்துட்டேன், நான் தீர்ந்துட்டேன்.
தேவடியா தேவடியா தேவடியா.
எனக்கு நீ தான் உலகம், நீ தான் என் தெய்வம். நான் எனக்கு உன்னை விட்டா யாரும் இல்லைங்க. என்னங்க
ஏன் சிரிக்கிறீங்க? ஐயா தக்காளி தரங்களா?
என்ற புருஷன் என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய மாமா என்னை அடிப்பாரு, நாளைக்கு அனுப்பாரு. எங்க வீட்டுக்காரர் என்ன ஏன்னு சிரிக்கிறீங்க? என்னங்க என்ன மறந்துட்டீங்களா? என்ன விட்டு ஓடி போக முடியுமா?
ஐயோ
உன்னால் முடியுமா? நம்
என்னத்துக்கு அப்பப்ப எடுத்து போட்டு
என் மேல தெய்வம் மேல
மாணிக்கா, அது மாதிரி
போடு.
திரும்ப திரும்ப திரும்ப.
எப்படியா திருத்திட்டு சொல்றீங்க? நீ எப்ப திருத்துவ தெரியுமா?
ஏய்
வாத்தாத
என்னங்க ஜாட்டி ஒயர் இல்லாமலாம் அடிச்சுக்காங்க. எனக்கு
ஜாட்டிக்கு உயரம் தேவையில்லடி, உங்க அம்மால அதுதான் முக்கியம்.
கடைக்கு
என்னங்க பாருங்க, மொத்த சொத்து உன் பேர் உயிர் எழுதுறாங்க.
எப்படியா போடி.
நீங்கள் இருவரும் தீர்க்க சுமங்கலியாக வாழ்க, சந்தோஷமா ஆடிவிட்டு பாடிவிட்டு வாங்க.
அப்படியாக.
அம்மனுடைய ஆடு.
சரிம்மா. தொட்டும் தேனை போல்
சொல்லும் வார்த்தைகள்
பட்டு பூவை போல்
தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
தொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும்.
தாயே ஓடியா மாரியம்மா மாரியம்மா துளியம்மா கங்கையம்மா கடமேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும் நினைச்சதெல்லாம் பழிக்க வைக்கும் உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும் என்றும் மரம் தாமாரியம்மா காவல் நீதான் காளியம்மா. தாயே கோவிந்தா ஓடியா ஓடியா கொள்ளி நல்ல நீரம்மா காற்றோ கடலோ நீயம்மா வானத்தை போல் நின்னு பாரம்மா வந்தேன் தேடி நானம்மா ரமண முருக நீதானே தங்க திருவழிய தொழுதோமே. கோவிந்தா வீரேஸ்வரி காமேஸ்வரி நீதானே வேறாரு காப்பு. ஓடியா யாரா பொம்பளை அந்த பிடிக்குமா? அந்த அம்மா பிடிக்குமா? யாரா அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி தாயே வா பொம்பளை வா, அந்த வந்து பிடிக்குமா? ஓடியா தாயே ஓடியா டேய் கோவிந்தா நடன் வாடி வா தேவி நடன் வாடி வா, நாங்கள் போட்ட பாதையிலே நடன வாடி வா.
கோவிந்தா மகிஷவர்த்தனி மகேஷவாலினி சூலாகினி சுபர்கமோகினி நீலாதரி நித்ய கல்யாணி உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலைவேணியன் அழகு சோழிகன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாட்டி வணங்குவாம் மலர் சிலம்படி வாட்டி வணங்குவாம் அண்டம் நடுங்கிடவே அகிலமெல்லாம் கண்டிடவே மீசையை முறுக்கி வருவார் எங்கள் முனீஸ்வரா. சீறி எடுத்திடுவாய் எங்கள் முனீஸ்வரா மீசையும் முறுக்கி கொண்டு ஓடி வரார் முனீஸ்வரா. அண்டம் நடுங்கிடவே முனீஸ்வரா நீ ஆடி வர வேணுமையா முனீஸ்வரா. முனீஸ்வரா ஒளியா அண்டம் நடுங்கிடவே முனீஸ்வரா நீ ஆடி வர வேணுமையா முனீஸ்வரா. மீசையை முறுக்கி வர முனீஸ்வரா மீசையை முறுக்கி வர முனீஸ்வரா முச்சத்தில் ஆடி வர முனீஸ்வரா அண்டம் நடுங்கிடவே அண்டம் நடுங்கிடவே முனீஸ்வரா நீ ஆடி வர வேணுமையா முனீஸ்வரா. அந்த பரமணி நம்சனி முனீஸ்வரா எங்களை பாதுகாக்க வேண்டும் குல தெய்வமே முனீஸ்வரா நீ ஓடி வர வேணுமையா எங்கள் பூஜையில் முனீஸ்வரா. அந்த பரமணி நம்சனியே முனீஸ்வரா என்னை பாதுகாக்க வேணுமையா முனீஸ்வரா. பரமணி அந்த பரமணி அம்சனியே முனீஸ்வரா பாதுகாக்க வேணுமையா முனீஸ்வரா. பாரெல்லாம் போற்றுங்கள் முனீஸ்வரா பாரெல்லாம் போற்றுங்கள் முனீஸ்வரா காம தெய்வமாக வந்த முனீஸ்வரா அந்த நடுங்கிடவே முனீஸ்வரா ஆடி வர வேணுமையா முனீஸ்வரா அண்டம் நடுங்க முனீஸ்வரா நீ ஓடி வர வேணுமையா வடி விடுங்க அத்தாவரா வடி விடுங்க, வடி விடுங்க, வடி விடுங்க அம்மா வரா வடி விடுங்க. அழகனூர் எல்லையிலே ஆடி வரா வடி விடுங்க, தாய வழி விடுங்க, வழி விடுங்க அம்மா வரா வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க ஆத்தா வரா வழி விடுங்க. சூழப்பிரம்படுத்தி ஆடி வர வழி விடுங்க. சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ சொல்லடி அபிராமி. நில்லடி உன்னாலே முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே சொல்லடி அபிராமி. பள்ளுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயல் அல்லவோ நீ. சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ இந்த சோதனை உனக்கல்ல சோதனை எனக்கல்ல உமக்கல்லவோ சொல்லடி அபிராமி. வாராயோ ஒரு பதில் கூறாயோ நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வாராயோ ஒரு பதில் கூறாயோ நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வானம் இடிபடவும் பூமி படிபடவும் நடுவி நின்றாடு வடிவழகி கொடிகளாட முடிகளாட முடிவன் இருந்தாட ஒரு கலையழகி பிள்ளை உள்ளும் துள்ளு வண்ண வேறியை தீவிர மத்தளமும் சத்தமே ஆராயோ ஒரு பதில் கூறாயோ நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ.
சங்கையில் வண்டிகளிம் களிம் என்று ஜெயம் ஜெயம் என்றாரே, சங்கதம் என்று சிலம்பு புலம்பட தண்டை கலந்தாரே, கொங்கை தொடும் வகையத்தனம் என்று குடைந்து குடைந்தாரே, பல பங்கையமே உன்னை பாடிய பிள்ளை முன் நிலவு எழுந்தாரே, விரைந்து வாராயோ கனிந்து வாராயோ கனிந்து வாராயோ. காளி பயங்கரி சூழி மதாங்கனி கண்களை தெரிகின்றார், கண்கள் சிவந்திடம் வண்ணம் எழுந்திரு காட்சி தருகின்றார், பாடிய மகனவன் வாடி என்றொரு வாழ்த்து சொல்கின்றாள், வானக மையகம் எங்கிலுமே ஒரு வடிவாய் தெரிகின்றாள், எம்மம்மை தெரிகின்றாள், என் அன்னை தெரிகின்றாள், எம்மம்மை தெரிகின்றாள், என் அன்னை தெரிகின்றாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வாழிய வாழியவே பலவாழ நாடு வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.